வணக்கம் நேயர்களே நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி சிவசக்தி ஜோதிட நிலையம் ஜேடர் பாளையம் இரு மனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானது ஆகவே இன்று இந்த பதிவில் எந்த பெண் நட்சத்திரத்திற்கு எந்தெந்த ஆண் நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக பொருந்தும் மற்றும் முற்றிலும் பொருந்தாது என்று பார்க்க நீங்கள் திருமண வயதில் உள்ள பெண்ணா அல்லது திருமண வயதில் உள்ள பெண் பிள்ளையின் பெற்றோரா இந்த வீடியோ உங்களுக்குத்தான் மேலும் இந்த பதிவை காண்போரின் கவனத்திற்கு நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தத்தில் அடிப்படை மட்டுமே ஆகும் உதாரணமாக ஒரு பெண்ணிற்கு வரன் பார்க்கிறீர்கள் என்றால் அந்த பெண்ணின் நட்சத்திரத்திற்கு ஒரு ஆண் ஜாதகரின் நட்சத்திரம் மிகவும் சிறப்பாக பொருந்தியுள்ளது பத்திற்கு பத்து பொருத்தமும் கூடி வந்துள்ளது என்றாலும் உடனே திருமணத்தை முடிவு செய்துவிடக் கூடாது ஆம் இந்த நட்சத்திர பொருத்தம் என்பது திருமண பொருத்தம் பார்க்க இந்த ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளலாமா அல்லது வேண்டாமா என்று முடிவு செய்வதற்குத்தானே தவிர திருமணத்தை முடிவு செய்வதற்கு அல்ல அவ்வாறு இருவர் ஜாதகத்திலும் நட்சத்திர பொருத்தம் சிறப்பாக அமைந்துள்ளது என்றால் அடுத்து அந்த இரு ஜாதகத்திற்கும் செவ்வாய் தோச பொருத்தம் சர்பதோச பொருத்தம் கலத்திர கிரக பொருத்தம் மற்ற கிரகங்களின் பொருத்தம் தசா சந்திப்பு என அனைத்தையும் சேர்த்து இரு ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்தே திருமணத்தை முடிவு செய்ய வேண்டும் ஆகவே உங்களுக்கான துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அல்லது கால் செய்யவும் சிவசக்தி ஜோதிட நிலையம் ஜேடர் பாளையத்தை தொடர்பு கொள்வோருக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும் சரி நம் தலைப்பிற்குள் வரலாம் இந்த வீடியோ எதற்காக என்றால் ஆண் பெண் இருவரது நட்சத்திரமே பொருந்தவில்லை என்றால் அந்த ஜாதகத்தை திருமணத்திற்கு எடுத்துக்கொள்ள கூடாது நட்சத்திரங்கள் பொருந்தினால் மட்டுமே நான் முன் கூறிய மற்ற பொருத்தங்களைப் பார்த்து அவைகள் சிறப்பாக அமைந்தால் திருமணம் செய்ய வேண்டும் ஆகையால் இந்த வீடியோவின் மூலம் உங்கள் நட்சத்திரத்திற்கு மிகவும் சிறப்பாக பொருந்தும் நட்சத்திரங்கள் அதிலும் குறிப்பாக பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ளலாம் இது நீங்கள் திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்க ஜாதகத்தை தேர்ந்தெடுக்க உதவியாக இருக்கும் உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தாத நட்சத்திரம் உள்ள ஜாதகத்தை விட்டுவிட்டு மற்ற ஜாதகங்களை எடுக்க உதவியாக இருக்கும் உங்கள் நட்சத்திரத்திற்கு பொருந்தும் மற்றும் பொருந்தாத நட்சத்திரங்கள் யாவை என தெரிந்து கொள்ள கீழே உள்ள பிளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்